ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, காலையிலேயே பருப்பு குழம்புலாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தம்பியும் தூங்க போட்டுட்டு நானும் இப்போ நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு சின்ன சின்ன வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான். நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிடலாமா? ஹலோ, உங்கள் பேச்சு பிடிச்சிருக்கு, என் ஊர் குலசைன்னு சொல்லியிருக்காங்க. Very thank you. இன்னொரு கமெண்ட், உங்கள் ஹவுஸ் சூப்பராக இருக்குது, ஹோம் டூர் போடுங்க. ஏற்கனவே போட்டிருக்கேன், ஐடிக்குள்ளே போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சிஸ்டர் மாசமாக இருக்கீங்கல்ல, துணி காய போட சேர் மேலே ஏறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் துணி காய போடணும்னா கண்டிப்பாக சேர் மேலே தான் ஏறி போடணும் சிஸ்டர். கண்டிப்பாக எட்டாது எனக்கு கொடி, அதனால தான் ஏறி போடுறேன். ஆனால் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக ரொம்ப கவனமாக தான் ஏறி போடுவேன். Thank you for comment. அக்கா உங்களுக்கு எந்த ஏரியான்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தரவைக்குளம். உங்கள் ஊர் என்னன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து தரவைக்குளம். எனக்கு எத்தனை மந்த்துன்னு அடிக்கடி ஒய்யாமல் எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு 5 மந்த் ஆகுது. எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னை பற்றி ஏதாவது தெரியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நாளைக்கு ரீப்ளை பண்ணுறேன். Tata, bye bye.